கார்த்தி தீபா சீரியல் ஜூலை 15 நாளைக்கான ஒரு சூப்பரான ப்ரோமோவை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் கொடுக்குற சின்ன லைக் தான் அடுத்த வீடியோஸ் போகிறதுக்கு எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். என்ன நடந்துச்சுன்னா, நம்ம அபிராமி அம்மா வந்துட்டு 2 நாளில் குணமாகிடுவாங்கன்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க. இது கேட்டதும் வீட்டில் இருக்க எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அடுத்து நம்ம அபிராமி அம்மாவை டிஸ்சார்ஜ் பண்ணுறதுக்கு கார்த்திக் எல்லா ஏற்பாடுகளையுமே செய்கிறாரு. அப்போது வீட்டுக்கு ஃபோன் பண்ணி தீபா கிட்ட இன்ஃபார்ம் பண்ணுறாரு. அம்மாவை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர போகிறேன் தீபா, வீட்டில் ஆரத்தியெல்லாம் கரைச்சி ரெடியாக வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்க அத்தை வீட்டுக்கு வர போகிறாங்களா, ரொம்ப சந்தோஷங்க அப்படின்னு சொல்லிட்டு தீபா ஓடி போய் வீட்டில் இருக்க எல்லாருக்கிட்டையுமே சொல்கிறாங்க.
அவர் இப்போ தான்
மாமா ஹாஸ்பிட்டல்லேருந்து ஃபோன் பண்ணார் மாமா அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சொன்னா கார்த்தி அப்படின்னு சொல்லி கேட்குறாரு அருணாச்சலம். நம்ம அத்தை வந்துட்டு வீட்டுக்கு வர போகிறாங்களாம், அவர் இப்போ கூட்டிகிட்டு வர போகிறாராம், அத்தையை டிஸ்சார்ஜ் பண்ண சொல்லிட்டாங்களாம் டாக்டர்ஸ் எல்லாம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன தீபா சொல்கிற, நாச்சியா வீட்டுக்கு வர போகிறாளா? எனக்கு கையும் ஓடலை காலும் ஓடலை, ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என் ஆச்சியா ஹாஸ்பிட்டலுக்கு போய் எத்தனை நாள் ஆகுது, இவ்வளவு நாளா உறக்கம் இல்லாமல் என் ஆச்சியாருக்கு சீக்கிரமாக குணமாகணும்னு நினச்சி நினச்சி ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தேன். இப்போ அவள் வீட்டுக்கு வரப்போறா, நினைக்கும் பொழுது ரொம்ப சந்தோஷமா இருக்குமா அப்படின்னு சொல்கிறாங்க. இனிமேல் இருக்க கவலைகள் எல்லாத்தையும் விடுங்க மாமா, இனிமேல் நம்ம குடும்பத்தில் எப்பயுமே சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்லிட்டு தீபா சொல்கிறாங்க. உடனே மீனாட்சி கிட்ட அக்கா அத்தை வீட்டுக்கு வர போகிறாங்கன்னு சொல்கிறாங்க. அப்படியா தீபா, ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஐஸ்வர்யா மட்டும் செம்மையாக டென்ஷனில் உட்காந்துருக்காங்க. என்ன இது இப்படிலாம் நடந்துகிட்டு இருக்கே, நாம நினச்சது எதுவுமே நடக்கலையே, இப்போ என்ன செய்யறது அப்படிங்கிறத பற்றி ஒரு பக்கம் அவங்க ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா அபிராமி உயிர் பிழைச்சதுல கொஞ்சம் கூட இன்ட்ரெஸ்டே கிடையாது ஐஸ்வர்யாவுக்கு. அப்போ உடனே ஐஸ்வர்யா என்ன செய்கிறாங்கன்னா அவங்க அம்மா கிட்ட இந்த விஷயத்தை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறாங்க. அப்போ உடனே இந்த விஷயம் ரியாவுக்கு தெரிய வருது. ரியா நினைக்கிறாங்க, 3 துப்பாக்கி குண்டை வச்சும் அந்த லேடி வந்துட்டு இன்னும் உயிர் வந்துட்டு போகாம தான் இருக்காளா அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. எப்படியோ ஒருவேளை அந்த அபிராமி வந்துட்டு உயிர் பழச்சிட்டா இனிமே நம்மளுக்கு கேஸு கிடையாது, நம்மளை பிடிச்சா கூட சீக்கிரமாக நம்மளை ரிலீஸ் பண்ணிடுவாங்க, இனிமேல் நம்மளுக்கு சந்தோஷம்தான் அப்படின்னு ஒரு பக்கம் நினச்சிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ராஜேஸ்வரி நினைக்கிறாங்க, அந்த குறிக்கார பொம்பளை என்ன சொன்னுச்சு, நம்ம வர அமாவாசைக்குள்ள உங்க மாமியா உயிரோ போயிடும் நன்னடி சொன்னுச்சு, இப்போ என்ன நீ இப்படி சொல்ற, உங்க அத்தை வீட்டுக்கு வர போறான்னு சொல்ற அப்படின்னு கேட்குறாங்க ஐஸ்வர்யா கிட்ட. அப்போ ஐஸ்வர்யா சொல்றாங்க, அந்த பொம்பளை நம்மளை நல்லா ஏமாத்திருச்சுமா, நம்ம கொடுத்த காசெல்லாம் வாங்கிக்கிட்டு நம்மளை நல்லா பொய் சொல்லி ஏமாத்திருக்கு, இப்போ பாரேன் எங்கள் அத்தை உயிரோட திருப்பி வீட்டுக்கு வர போறாங்க, ஆனால் நம்ம நினச்சது எதுவும் நடக்காதுன்னு பொழுது தான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சரி விடுடி பார்த்துக்கலாம், அதான் ரியா அங்கேருந்து வரும்போது வைரக்கல் அடிச்சுக்கிட்டு வந்திருக்கால, அதை வச்சு நமக்கு பெங்களூரில் ஒரு எஸ்டேட்டு, கொடைக்கானலில் ஒரு ஹாலு, வீடு எல்லாம் வாங்கி தரேன்னு சொல்லியிருக்கால, அப்புறம் என்னடி பங்களா அது எல்லாமே நமக்கு வாங்கி கொடுத்துருவா, நம்ம அதை வச்சு சந்தோஷப்பட்டுக்க வேண்டியதுதான் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ரியா என்ன நினைக்கிறாங்கன்னா, ஆத்தாள் மகளும் சேர்ந்துக்கிட்டு நல்ல கனவு கண்டுக்கிட்டு இருங்கடி அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு இருக்காங்க. உடனே ரியா வந்துட்டு அடுத்த பிளான் போட ஆரம்பிச்சிட்டாங்க. அது என்னன்னா, மறுபடியும் வந்துட்டு இப்போ உயிர் போகலை அபிராமிக்கு, அதனால நம்மளுக்கு நல்லது தான், நேராக போய் ஆனந்த் கிட்ட நின்று என் வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தத்தை சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க வேண்டியது தான் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்காங்க. ஃபோனை கட் பண்ணிட்டு ராஜேஸ்வரி போய் என்ன சொல்கிறாங்கன்னா, ரியா ரியா அந்த அபிராமி உயிர் பழச்சிட்டாளாம் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஓ அப்படியா, சரி சரி, அவங்க பொழைச்சா எனக்கு என்ன, போனால் எனக்கு என்ன அப்படிங்கிறாங்க. இல்லை அந்த அபிராமி வந்துட்டு சீக்கிரமாக உயிரை விட்டுருவான்னு தான் நானும் நினச்சிக்கிட்டு இருந்தேன், ஆனால் இப்போ உயிர் பழிச்சு வந்துட்டா, அதுதான் எனக்கு பிடிக்கவே இல்லை, எரிச்சலாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ என்ன, அவங்க உயிர் பழிச்சு வந்ததில் எனக்கு ஒரு தடவை பாசிட்டிவ் தான் நடந்திருக்கு. என்ன பாசிட்டிவ் உனக்கு நடந்திருக்கு? ஆமாம், இப்போ நான் போலீஸில் மாட்டினா கூட எனக்கு அதிகபட்ச தண்டனை கிடையாது, என்னை உடனே வெளியில் விட்டுருவாங்க, நான் இனிமேல் பயந்து பயந்து வெளியிலலாம் போக வேண்டியதில்லை, மாறு வேஷத்துலையும் போக வேண்டியதில்லை, நான் போகணும்னு நினைக்கிற இடத்துக்கு இஷ்டப்படி ஜாலியான வெளில போயிட்டு வரலாம், நான் இனிமேல் ஒரு ஃப்ரீ பேர்டு மாதிரி இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே ராஜேஸ்வரன் நினைக்கிறாங்க, உனக்கு என்னடி, நீ சந்தோஷமா இருப்ப, ஆனால் நானும் என் பொண்ணுல்ல இப்படியே இருக்க போகிறோம் கடைசி வரைக்கும் அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு இருக்காங்க. அடுத்ததாக கார்த்திக் வந்துட்டு அபிராமியை டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டுக்கு தான் கூட்டிகிட்டு வராங்க. அப்போது மீனாட்சியும் நம்ம தீபாவும் போயிட்டு அவங்க மாமியாருக்கு ஆரத்தி எடுக்கிறாங்க. அருணாச்சலம் கார்த்திக் ரெண்டு பேரும் நாச்சியா வாமா உள்ள அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாவை உள்ளே கூட்டிகிட்டு வராங்க. கூட்டிகிட்டு வந்ததோட அபிராமிக்கு என்னென்ன தேவையோ எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செய்கிறாங்க நம்ம மீனாட்சியும் தீபாவும். அப்போ உடனே அபிராமி வந்துட்டு மீனாட்சியையும் தீபாவையும் அன்பால் அரவணைக்கிறாங்க. அப்போ உடனே அத்தை ரொம்ப சந்தோஷம் அத்தை, நீங்கள் எப்போ வீட்டுக்கு வருவீங்கன்னு தான் நாங்கள் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தோம், நீங்கள் இவ்வளவு சீக்கிரமாக குணமாகி வந்ததில் எங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிம்மான்னு சொல்கிறாங்க. நேராக பூஜை ரூமுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. பூஜை ரூமில் போயிட்டு விளக்கேற்றி சாமி கும்பிட்றாங்க. அவங்க அத்தைக்கு திருநீரெல்லாம் எடுத்து கொடுக்குறாங்க நம்ம தீபா. அப்போ தான் அபிராமி நினைக்கிறாங்க, தீபாவை நம்ம ஃபஸ்ட்டு ஏற்றுக்காமல் இருந்தோம், ஆனால் இப்போது நம்ம மேலே முழு அக்கறை காமிக்கிறது தீபா மட்டும்தான், தீபா மாதிரி ஒரு மருமக கிடைக்கிறதுக்கு நம்ம ரொம்ப கொடுத்து வச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி பார்க்குறாங்க. அருணாச்சலமும் அதை நினச்சி தான் சந்தோஷப்படுறாரு. அடுத்ததாக அபிராமியை வந்துட்டு அவங்க ரூமுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. ரூமுக்கு கூட்டிகிட்டு போனதோட அருணாச்சலம் அபிராமியை பார்த்துக்கிறாங்க. கார்த்திக் வந்துட்டு பார்க்குறாங்க, அம்மா உங்களுக்கு என்ன வேணும்னாலும் வந்துட்டு எனக்கு என்கிட்ட சொல்லுங்கம்மா, நான் எல்லாத்தையும் தீபா கிட்ட சொல்லி ஏற்பாடு பண்ணி தர சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எனக்கு எதுவும் வேணாப்பா, எனக்கு எல்லாமே போதுங்கிற அளவுக்கு என்னோட மருமக தீபாவும் மீனாட்சியும் எனக்கு கொடுப்பாளுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே தீபாவும் மீனாட்சியும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்து சந்தோஷப்பட்டு சிரிச்சுக்கிறாங்க. ஆனால் ஐஸ்வர்யாவுக்கு மட்டும்தான் கொஞ்சம் கூட விருப்பமே இல்லை. இன்னொரு பக்கம் நம்ம கார்த்திக் வந்துட்டு எதையோ பற்றி திங்க் பண்ணிக்கிட்டே இருக்காரு. அது என்னன்னா, ஒன்று ரியா, இன்னொன்று ரம்யா. ரம்யாவோட விஷயத்தில் நம்ம கார்த்திக்கு டவுட் வர ஆரம்பிச்சுட்டு இதை எப்படியாவது வந்துட்டு சரி பண்ணணும், எதுக்காக ரம்யா அந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பற்றி ஒரு பக்கம் யோசிச்சுட்டு இருக்காரு. அதே சேம் டைம் என்ன நினைக்கிறாருன்னா, இந்த ரியாவை வந்துட்டு நம்மளால் எதுவுமே செய்ய முடியலையே, நம்ம அம்மா உயிர் பழச்சி வந்ததுன்னு நினைக்கும் பொழுது சந்தோஷமாக தான் இருக்குது, ஆனால் இந்த ரியாவை எதுவுமே செய்ய முடியலன்னு நினைக்கும் பொழுது தான் ரொம்ப வருத்தமாக இருக்குது. முதல்ல அந்த ரியாவை கண்டுபிடிச்சி சரவணன் கிட்ட சொல்லி அவளுக்கு தக்க தண்டனை வாங்கி கொடுக்க சொல்லணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காரு கார்த்தி. அப்போ உடனே தீபா வராங்க. என்னங்க இதை யோசிச்சுட்டே இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைங்க அந்த ரியாவை பற்றி தான் யோசிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ எங்க நீங்கள் அவளை பற்றி யோசிக்கிறீங்க அப்படின்னு தீபா கார்த்திகிட்டே கேட்குறாங்க.